வயலால, வியாபாரத்தால, மாட்டு பண்ணையால, ஆட்டு பண்ணையால எப்படி தந்தாலும் சரிதான் ஹைர். ஒரு மனிதன் எப்பயும் சந்திச்சா இந்த இந்த இதுக்கு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க விளக்கம் சொல்றாங்க. இப்னு அப்பாஸ், ஒரு மனிதனுடைய எப்படி சோமைக்கிறீங்களா, அவரோட பொருளாதார அல்ஹம்துலில்லாஹ் ஹைர் இப்படி சொல்வானாக இருந்தால் அவனை விட செல்வம் மிக்க ஒரு மனிதன் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. இது இன்றைக்கு குறைஞ்சிட்டு போகுது. அப்படி எந்த பெரிய வசதிக்காரரும் போதாது காணாது. எப்படி இந்த முறை வயல் பரவாயில்ல சார், கையை கடிக்கல, எப்படி இந்த முறை வியாபாரம் ஒரு மாதிரியா கிடக்கு, அன்னன்னைக்கு தின்னுட்டு போறதுக்கு, இப்படித்தான் பேசுகின்றார்களே தவிர யாரை சந்திச்சு இன்றைக்கு ஒருத்தருக்கு சலான் சொல்லிட்டோம்டா, அலைக்கும் சார், எப்படி சோமா, எங்க சார் நமக்கு இருக்கிறவ அப்படித்தான், ஏண்டா இவனுக்கு சலான் சொன்னோம்னு கேட்க வேண்டிய நிலைமை வருது. அடுத்தது என்ன? வறுமை, அடுத்தது கஷ்டம், அடுத்தது நோய். ஒரு மனிதனாவது அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்லா இருக்கேன், ஹைரா இருக்கேன், நல்லா டாரலால தார ரிஸ்க்கு இப்படி பேசுகின்ற மனிதர்களை காண முடியாமல் இருப்பது இன்றைக்கு இப்படியான நிறுவனங்களை பலப்படுத்திக்கலாமே.